திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். ஓம் நம சிவாய. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் potri thiruagaval பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். உயிர்கள் எண்பத்தி நாலு லட்சம் வகையான உடல்கள்ல புகுந்து மனித பிறப்பு எடுக்குது. இப்படி உயிர்களோட வினைக்கு ஏற்ப யானை முதல் எறும்பு வரை பல வடிவங்கள்ல பிறக்கிறோம். அதுக்கப்புறம் மானிட வடிவம் எடுக்கிறோம். இப்படி மானிட உயிர் கருப்பையில வளர்ந்து வெளியில வர்றதுக்குள்ள அந்த பத்து மாசத்துல என்னென்ன இடையூறுகளை எல்லாம் அந்த உயிர் சந்திக்குது அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் அழகா வரிசைப்படுத்தி இருக்காரு இந்த பாடல்ல. யானை, எறும்பு இதுக்கெல்லாம் கூட அவ்வளவு கஷ்டம் இல்லை, ஏன்னா அது இயற்கையோட இணைந்து வாழுது. ஆனா மானிட உயிர்களுக்கு அப்படி இல்லை. இதைத்தான் யானை முதலா எறும்பு ஈர ஆய ஊனமில் அப்படின்னு பாடியிருக்காரு. யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதிரத்து ஈனமில் கிருமிச் செருவினில் பிழைத்தும் அப்படின்னு பாடியிருக்காரு. அதாவது ஆணின் சுக்களத்துல எண்ணற்ற உயிரணுக்கள் இருக்குமா. அந்த உயிரணுக்கள் ஒவ்வொன்றும் குழந்தைகளை உற்பத்தி செய்யற தகுதி உடையதுதான். ஆனாலும் அதுல ஒரே ஒரு உயிரணு மட்டும்தான் மற்ற உயிரணுக்கள் கூட சண்டை போட்டு எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிட்டு அண்டத்துக்குள்ள நுழைஞ்சிருமா. உடனே அண்டம் அந்த உயிரணுவை தன் வசப்படுத்திக்கிட்டு மற்ற உயிரணுக்களை எல்லாம் உள்ள நுழைய முடியாதபடி ஒரு மெல்லிய ஜவ்வு படலத்தை ஏற்படுத்திடுமா. இதனால மற்ற உயிரணுக்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடுமா. இப்படி உயிரணுக்கள் கூட்டத்துல போராடி வென்று உள்நுழைந்த அந்த ஒரு உயிரணு தாயின் வயிற்றுல தங்கி கருவை உண்டாக்குது. இதைத்தான் ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் அப்படின்னு பாடியிருக்காரு. இப்படி உள்ள போன கரு முதல் மாசத்துல தாண்டிக்காய் அளவு இருக்குமா. அந்த கரு கருப்பையில பொருந்தி முழுசா இருக்கணும். அதுக்கு மாறா ரெண்டா பிளந்தா அழிஞ்சு போயிடுமா. அதுல இருந்து முதல் மாசத்துல அது தப்பிக்குது. அடுத்து ரெண்டாவது மாசத்துல தலை முதலிய உறுப்புகள் வளரணும். அப்படி வளராம இருந்தா அழிஞ்சு போயிரும். அதுல இருந்து ரெண்டாவது மாசம் தப்பிக்குது. அடுத்து மூணாவது மாசத்துல கரு வளர்வதற்கான தாயோடு வயிற்றுல மத நீர் சுரக்குமா. மத நீர் அப்படின்னா மாத விளக்கப்போ வெளியேற ஒரு கழிவு நீர். அந்த நீரின் அளவை அந்த கருப்பை தாங்குற சக்தி இருக்கணும். இல்லாட்டி கரு செதஞ்சிடுமா. அதுல இருந்தும் மூணாவது மாசம் தப்பிக்குது. நாலாவது மாசத்துல பனிக்குட நீர் பெருகுமா. அந்த இருள்ல இருந்து நாலாவது மாசத்துல தப்பிக்கணும்.
அஞ்சாவது மாசத்துல தொப்புள் கொடி வழியா தாய் சாப்பிட்ற உணவு அதுக்கு போகும். அதுல ஏதாவது பொருந்தாத உணவு போச்சு அப்படின்னாலும் அந்த கரு அழிஞ்சிரும். அதுல இருந்தும் தப்பிக்கணும். ஆறாவது மாசத்துல மத நீரோட மிகுதியினால கரு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதுல இருந்து தப்பிக்கணும். ஏழாவது மாசத்துல கரு முழு வளர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடியே கருவுல தங்காம குறை பிரசவமா பூமியில வந்து பிறக்கும். அதுல இருந்தும் தப்பிக்கணும். எட்டாவது மாசத்துல கரு வளர்ச்சியுற்று இருக்கிறதுனால அதுக்குள்ளேயே கட்டுண்டு கிடக்க முடியாம கஷ்டப்படும். அதுல இருந்து வராம தப்பிச்சும். ஒன்பதாவது மாசத்துல வெளியில வர முடியாதபடி இருக்கிற அந்த அழிவிலிருந்தும் இப்படி எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சு பத்தாவது மாசத்துல தாய் படுற துன்பத்தோட அதுவும் படுற துன்பத்துல இருந்து தப்பிச்சு பிழைச்சு ஒரு வழியா குழந்தையா போராடிதான் இந்த பூமிக்கு வருது. இதத்தான் மாணிக்க வாசகர் ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊறுகளர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசைமதி தாயோடு தான்படும் துக்க சாகரத் துயரிடை பிழைத்தும் அப்படின்னு ஒரு குழந்தை பூமியில வந்து பிறக்க அது சந்திக்கிற போராட்டத்தை பத்தி அவ்வளவு அழகா பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். om namah shivaya.